ஆங்கிலத்தை சுலபமாக பேசலாம் வாங்க. What are you doing? நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? What are you doing? நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? I am playing cricket. நான் கிரிக்கெட் விளையாடுகிறேன். I am playing cricket. நான் கிரிக்கெட் விளையாடுகிறேன். He looks pretty good. அவர் மிகவும் அழகாக இருக்கிறார். He looks pretty good. அவர் மிகவும் அழகாக இருக்கிறார். Yes. I agree. ஆம். நான் ஒப்புக்கொள்கிறேன். Yes. I agree. ஆம். நான் ஒப்புக்கொள்கிறேன். Where are you from? நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? Where are you from? நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? I am from India. நான் இந்தியாவைச் சேர்ந்தவன். I am from India. நான் இந்தியாவைச் சேர்ந்தவன். Do you live here? நீங்கள் இங்கு வசிக்கிறீர்களா? Do you live here? நீங்கள் இங்கு வசிக்கிறீர்களா? Yes. I live here. ஆம். நான் இங்கு வசிக்கிறேன். Yes. I live here. ஆம். நான் இங்கு வசிக்கிறேன். How long have you been here? நீங்கள் இங்கு எவ்வளவு காலம் இருந்தீர்கள்? How long have you been here? நீங்கள் இங்கு எவ்வளவு காலம் இருந்தீர்கள்? I have been here for 5 years. நான் 5 வருடங்களாக இங்கு இருக்கிறேன். I have been here for 5 years. நான் 5 வருடங்களாக இங்கு இருக்கிறேன். What is your occupation? உங்களுடைய தொழில் என்ன? What is your occupation? உங்களுடைய தொழில் என்ன?
I'm a teacher. நான் ஒரு ஆசிரியர். I'm a teacher. நான் ஒரு ஆசிரியர். I'm an engineer. நான் ஒரு பொறியாளர். I'm an engineer. நான் ஒரு பொறியாளர். Keep in touch. தொடர்பில் இருங்கள். Keep in touch. தொடர்பில் இருங்கள். Thanks for watching our channel.